பவுலிங் ஏன் ப்ரோ கேக்குறீங்க? சுத்தமாக பவுலிங்கே இல்லை ப்ரோ, யாருமே நல்லா போடல ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு அஸ்வின் மட்டும் தான் வந்து எக்கனாமி பார்த்தீங்கன்னா 6 6 ப்ளஸில் போடுறாரு. மற்ற எல்லாருமே வந்து 10+ தான். ஜடேஜா வந்து 9+, ஆல்மோஸ்ட் 10 வந்துட்டாரு. மற்றவங்க எல்லாருமே வந்து 10+ தான். நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் ஸ்கோர் கார்டு. அதுலேயும் இந்த பத்திரனாலாம் எதுக்கு போட்டாருன்னே தெரிலங்க. போடுறது ஃபுல்லாக wide wide, no ball, almost no ball சொல்லிட்டு போன ப்ராக்டிஸ் எத்தாரா என்னன்னு தெரில. சுத்தமாக பத்திரானாக்கு கையே வரல. எனக்கு என்ன ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்தது பத்திரானா போலிங்க. அதுவும் இல்லாமல் ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. பத்திரானா வந்து நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் கொடு 14th ஓவர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு ஒர்த்து கிடையாது. அவர் வந்து நீங்கள் முன்னாடியே வந்து எடுத்துன்னு வந்துடணும். ஏன்னா மெயினான விக்கெட்டு ஓடி நிற்குதாங்க, ரன்னிங்கில் இருக்குது. Rohit Sharma வும் நம்ம சூரியகுமார் யாதவ் ஆடினுக்கிறாங்கன்னும் போது நீங்கள் பத்திரானா வந்து நடுவில் கொண்டு வந்து அவங்களோட விக்கெட்டை எடுக்க பார்த்துடணும். அதுவும் சுத்தமாக பண்ணல. அது தலை எப்படி மிஸ் பண்ணாரு தெரில. ஆனாலும் பத்திரானா வந்ததுக்கு ஒருத்தர் தான் சொல்லுவேன். அவர் அதான் சொல்றேன், அவர் வந்து ஒழுங்கா ப்ராக்டிஸ் இல்லைன்னு தெரியல. போட்ட பால் எல்லாமே கேவலமாக இருந்தது. அது உரி உரி உஷன் இருந்தாலும் 20 ப்ளஸ்ல பத்திரானா போட்ட 1.4 ஓவரில். இதுலேயே வந்து நான் செம்ம காண்டாயிட்டேன். பத்திரானா வந்து ஒஸ்ட்டு, அவரை எனக்கு இடம் மாற்றிடலாம். இப்போதைக்கு அவர் ஃபார்ம் அவுட் தான் சொல்லுவேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா நூர் அகமது நல்லா போடுற மாதிரி தெரிஞ்சாலும் இந்த ஃபீல்டிங்கும் கேட்ச் விட்டதுனால நூர் அகமது வர வேண்டிய பேர் அவர் கிடைக்கல. ஓகே, அவர் தான் சொதப்பிச்சு. ஜடேஜா வரலாம் ஸ்வைப் வச்சு வச்சு சூரியகுமார்லாம் அடிக்கிறாரு, கவர் ஆடுறாரு, கவர் எல்லாம் அடிக்கிறாருங்க ஸ்வைப்பு. அது எப்படிங்க அது அவரால் முடியும் தெரியல. ஜடேஜா பாலம் ஒரு மதிக்கவே இல்லைங்க. அவரு ரொம்ப கேவலமாக ஆட்டாங்க ஜடேஜா பால. அதனால வந்து ஜடேஜா ஒன்று மதிப்பே போன மேட்ச் பேட்டிங்கே தவிர இப்போ போலிங்ல இல்லை ஜடேஜாக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா அஸ்வின் ஓகே, விக்கெட் எடுக்கல. எக்கானமி தான் டஃப் பண்ணாரு தவிர விக்கெட் எடுக்கல. அஸ்வின் சுத்தம் சொதப்பில்லை. காலில் அகமது ஒரு ரிவ்யூ வந்து பெஸ்ட்டாக விட்டாங்க. அது எப்படி என்ன தான் பண்ணுவாங்க தெரியல. அந்த ரிவ்யூ வச்சுக்கின்னு ஈஸியாக வருது. அது வந்து ஸ்டம்பில் அடிக்குது, எட்ஜின்ட்டு விட்றாங்க. சரி, செக் பண்ணாதான் என்ன உங்களுக்கு கொஞ்சம் செக் பண்ணிடலாம்ல. தோனிக்கு தெரியாது, ஏன்னா அவர் பின்னாடி அடிக்கிறாரு. அவர் வந்து இந்த டிப்பு அந்த மாதிரி தான் வந்து அவருக்கு கொஞ்சம் தெளிவாக தெரியும். எல்பிடபிள்யூ உள்வாகிற பால்லாம் அவர் வந்து அவரால் பார்க்க முடியாது ஆக்சுவலாக. அதுவும் பேட்டுக்கிட்ட வர பால்லாம் அது வந்து பவுலர் தான் சொல்லணும். பவுலர் எங்க ஒரு ரியாக்ஷனே கொடுக்கல அப்படின்னும் போது அந்த ரிவ்யூ வந்து எடுக்காம அந்த விக்கெட்டை வேஸ்ட் பண்ணிட்டாங்க, ரிகல்டன் விக்கெட்டை. அதனால ஏகப்பட்ட மிஸ்டேக்குங்க. இந்த மாதிரி வந்து ஃபீல்டிங்கில் மிஸ்டேக்கு, பவுலிங் போடுறதுல மிஸ்டேக்கு, ரிவ்யூ எடுக்கிறதுல மிஸ்டேக்கு, கேட்ச் பிடிக்கிறதுல மிஸ்டேக்குன்னு மிஸ்டேக் மிஸ்டேக்காக பண்ணால் எப்படி ஜெயிப்பாங்க? சுத்தமாக அவங்க எனக்கு கேட்டால் இன்டென்ட்டே இல்லாமல் தான் CSK ஆடினாங்க ஃபஸ்ட்டு.
Mumbai batting Rohit Sharma.
Mumbai வந்து என்ன காண்டில் வந்தாங்கன்னு தெரில. Rohit Sharma என்ன காண்டில் வந்தாரு தெரில. உரி உரி உரின்னு ஆரம்பத்துல இருந்து அடிக்கிற மைண்டில் தான் இருந்தாரு. ஒரு ஆள் அவர் ரன் ரேட் ஏற்றி நம்ம இன்னும் முன்னாடி போயிடலாம் டேபிள்ல சொல்லிட்டு ஐடியாவில் வந்தாங்களான்னு தெரில. எல்லாரும் வச்சாங்க. ரிக்கில்டனு சரி கேட்ச் விடுங்க, அது ஒரு கேட்ச் தான், ரொம்ப கோளாரெல்லாம் அவுட் ஆகல, கேவலமாலாம் கேட்ச் தான் அவுட் ஆனாரு. அதுக்கப்புறம் Rohit Sharma சூரியகுமார் ஏதோ பின்ட்டாங்க, பின்னு பின்னு பின்னுறாங்க. அதான் சொன்னேன், ஒரு வெறியோட தான் வந்துடுறாங்க. ஒரு ரிவெஞ்ச் மேட்ச் குத்தே ஆகணும் சொல்லிட்டு எப்படி ஒரு RCB ஒரு ரிவெஞ்ச் கொடுத்தாங்களோ பஞ்சாபுக்கு, அந்த மாதிரி இவங்க வந்து CSK ஒரு ரிவெஞ்ச் பண்ணோட்டு தான் வந்துடுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி நான் CSK வேணாந்தாலும் சொல்றேன், தரமான ரிவெஞ்ச் தான் கொடுத்துக்கிறாங்க மும்பை.
இனிமே CSK வந்து 2025க்கு குவாலிஃபை ஆகுமா ஆகாது?
கஷ்டம் தான் ப்ரோ. CSK இது ப்ரோ கஷ்டம் தான். அவன் என்ன ஸ்குவாடே நல்லா இல்லைங்க. ஒரு வின்டேஜ் CSK நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் இருப்பாங்க மிடில் ஆடுறதுக்கு. ரெய்னாலாம் இருப்பார். இப்போ என்ன விஜய் சங்கர்லாம் போட்டானுங்க. விஜய் சங்கர்லாம் எனக்கு ஒருத்தே இல்லை. அவனை போட்டனாலே டீமில் வந்து அந்த வைபே இல்லைன்னு கூட சொல்லுவேன். விஜய் சங்கர், ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா, ஏன் விஜய் சங்கர்லாம் போட்டு ஆடுங்கிறாங்க. விஜய் சங்கர்லாம் சுத்த ஒரு வைபே இல்லை. விஜய் சங்கர்லாம் அவன்லாம் போட்டு ஆடுங்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தீபக் ஹூடா, ராகுல் திரிபாதி இவங்கெல்லாம் போட்டு ஆடுறாங்க. இதெல்லாம் எப்படி இது விண்டேஜ் CSK மாதிரி எனக்கு தெரியல. ஒரு காலத்தில் எப்படி இந்த டீம் தெரியுமா? இந்த மாதிரி வந்து மொக்க பிளேயர்ஸ்லாம் போட்டு ஒரு ஸ்குவாடே சரியா எடுக்கலாம் எப்படிங்க? இந்த மாதிரி டீம்லாம் வச்சுன்னா சத்தியமாக வந்து நீங்கள் பிளே ஆஃப்ல போக முடியாது. நானே போய் சொல்லிடுறேன், பிளே ஆஃப்ல போக முடியாது. CSK ஃபேனாக சொல்கிறேன். ஏன்னா டீம் செலெக்ஷன் ஒஸ்ட்டாக இருந்ததுங்க இந்த வாட்டி. ஏன்னா நான் வந்து இப்ப ஒரு ஒரு மேட்சையும் கூட சொல்ல மாட்டேன். ஸ்டார்டிங் பண்ணுற தப்பு தான் இந்த அளவுக்கு வந்து பாய்ச்சிக்குதுன்னு தான் சொல்லுவேன் டீமை. முதல்ல டீமை வந்து நீங்கள் ஒழுங்காக செலக்ட் பண்ணியிருந்தாலே தலை தோனி வந்து எப்படின்னா மேனேஜ் பண்ணிருப்பாரு. இப்போ அவர்கிட்ட வந்து கார்ட்ஸ் இல்லை எடுத்து விடுறதுக்கு, பவுலிங் போகிறதுக்கும் கார்டு இல்லை, பேட்டிங் ஆடுறதுக்கும் ப்ராப்பர் கார்டு இல்லை. நம்ம தோனி என்ன பண்ணுவார்? ஸோ அவரையும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. ருத்ராஜ் அரைகுறையா கேப்டன் அரைகுறையான்னு விட்டீங்க அவரையும். அது என்ன ஆச்சுன்னு நானே தெரில. அதனால வந்து ஒரு காம்பேக்டாக இல்லை டீமு, ஏதோ ஏனோ தானோ இருக்குது. CSK உண்டான மரியாதை இது வரைக்கும் நான் பார்த்த ஐபிஎல்லே மொக்கையாந்து மரியாதையே இல்லாத டீம் மாதிரி தெரியுதுன்னா CSK இந்த வருஷம் மட்டும்தான். இதுக்கு முன்னாடி இருக்கிற வருஷம்லாம் செக் பண்ணி பாருங்க, அந்த அளவுக்கு தரமாக இருக்கும். இதெல்லாம் வந்து CSKன்னு என்னாலே நம்ப முடியலங்க, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு நிலமை.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. rafi theatre மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.